ஹலோ. ஓ, நமக்கு இல்ல.
வணக்கம். இங்க நம்ம கூட நிறைய தமிழ் பிரம்மாண்டமான நடிகர்கள் இருக்காங்க. நம்ம ஆண்டவர் கமலஹாசன், நண்பர் விஜய், நடிப்பின் அரக்கன் சூர்யா, அதுக்கப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். முதல் கேள்வி நம்ம சூப்பர் ஸ்டார் இருந்து ஆரம்பிச்சிடலாம். உங்க ஹேர் டிரான்ஸ்பிளேஷனை பத்தி நிறைய பேர் என்னென்னமோ சொல்றாங்க.
என்ன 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 சொல்றீங்க? புரியல.
ஹேர் டிரான்ஸ்பிளேஷன் பத்தி நிறைய பேர்
இல்ல, நமக்கு நிறைய ஸ்டைல் வச்சாச்சு.
ரொம்ப உண்மையே சொட்டை இருக்கா?
அது சொட்டையில ஒரு டைம்ல அமெரிக்கால இருந்து நமக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் ஒன்று வந்து இந்த மாதிரி
கேள்வி எதுவும் போயிடலாம். நம்ம ஆண்டவர் இவ்வளவு வருஷமா ஏன் அரசியல் எதுவும் இறங்காம இருக்கீங்க?
அதாவது அதுக்கு பல கேள்விகள் வந்து அதுக்கு வந்து நீங்க முன்னெடுத்து வைக்கணும். இந்த செயின் தெரியுதா? சரிகன்ல இருந்து வருவோம். இது எதுக்கு போட்டிருக்கேன்னு யாருக்காவது தெரியுமாங்க? யாருக்குமே தெரியாது. இது தெரியலன்னா என் அரசியலை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? நான் உங்களுக்கு கேள்வி கேட்கலாமா? அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி இருக்கா?
அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி நம்ம நண்பர் விஜய், 2026 உங்களோட வருஷம் தான் சொல்றாங்க.
அது ஆக்சுவலி நான் சொல்றேன், 2026 என் நண்பன் விஜய் தான் ஜெயிப்பாருன்னு எனக்கு தெரியும்.
உங்களோட வயசு தெரியாது.
ரஜினி கூட சொல்வார். அதை சொல்வீங்க தானே ரஜினி?
சார், அப்புறம் எதுக்கு சார் நீங்க அரசியலுக்கு வரீங்க?
ஏ வாய மூடுங்க. அங்க எவ்வளவு கிரௌட்ல ஏ என்னையா இன்டர்வியூ நடத்துறீங்க நீங்க?
சரி, அடுத்த கேள்விக்கு போயிடலாம், பிரச்சனை வேணாம். நம்ம ரஜினிகாந்த் அடுத்த இன்னும் எவ்வளவு படங்கள் நடிக்கலாம் இருக்கீங்க நீங்க?
எப்படி ஈஸியா மழுப்பிட்டோம் பாத்தியா இவன்.
நம்ம இது வரைக்கும் நிறைய படம் பண்ணியிருக்கோம். இன்னும் எத்தனை படம் பண்ணுவோன்னு கேட்டீங்கன்னா,
அத்தனை
தலைவா, கூலியில மோனிகா பாட்டுக்கு தானே வெயிட்டிங்க.
மோனிகா பாட்டுல
நீங்க இல்லையாமே.
வருத்தமாக இருந்துச்சு.
தமன்னாக்கு ஏதோ புக்கு கொடுக்கணும்னு நீங்க சொன்னீங்களாமே கமலா பாட்டிய.
நம்ம அப்போ பேசும்போது நம்ம ஏன்னா
சார் சார் டைம் ஆகும் சார். அடுத்த கொஸ்டின் ப்ளீஸ் ப்ளீஸ்.
அடுத்தது நம்ம ஆண்டவர் கிட்ட கேட்போம். நீங்க தசாவதாரம் 2 மாதிரி ஏன் எடுக்க மாட்டீங்க? என்ன அந்த படம்?
இந்த செயின் இருக்குல்ல, செயின் வந்து சரிகன், ஓகேவா? நான் நாத்திகம் பேசல. தசாவதாரம் எடுக்கலன்றதுக்கு ரஜினி தான் காரணம்.
அது நிறைய வாட்டி நம்ம பேசியிருக்கோம் கமல், ஒரு வாட்டி பண்ணிடலாம்.
சார், தசாவதாரத்தில் வருமானே.
அது.
ஏய்.
கை பிடிச்சினாரு. நானும் கமலும் தமிழ்லயே இருப்பா.
நம்ம 22 2026.
சார் நீங்க அரசியல்.
அடுத்த கேள்வி நம்ம நடிப்பின் அரக்கர் சூர்யா, நீங்க ஏன் இன்னும் நல்ல படங்கள் இருக்குது? நம்ம அடுத்தது சூப்பர் ஸ்டார் கூலி படத்தை பத்தி உங்களுக்கு ஏதாவது அப்டேட் கிடைச்சதா?
கூலி இப்போ ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு.
Sir Monica song, Monica song, Monica song, Pooja Hegde.
Monica சாங்கை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர் டி ராஜேந்தர் அவரை பத்தி சொல்லி ஆகணும். மனுஷன் அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் நம்ம ஆண்டவர் இந்தியன் 3க்கு என்ன வரைக்கும் ஏதாவது நடக்குதா இல்லை ஃப்ளாப் நீங்களே எடுத்து மூடிட்டீங்களா?
வாழ்க்கை வந்து ஒரு வட்டமா இருக்கு. தக் லைஃப் ஃப்ளாப் கொடுத்தா அடுத்து இந்தியன் த்ரீல நான் ஹிட் கொடுப்பேன்றது அர்த்தம் இல்லை. நான் எதுக்கு இதை போட்டிருக்கேன்னா, அவ வந்து
தளபதி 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 தளபதி
தம்பி இது கேமரா மேல வச்சு தூக்குங்க, யார் அவன்?
அடுத்தது நம்ம கேட்குற நபர் வைபுனா டிஆர், டிஆர்னா வைபு, அவரே ஒரு வைபு. அவரு கூலி படத்துல அவரோட எக்ஸ்பீரியன்ஸை பத்தி அவரே சொல்றோம்.
சொல்லு சொல்லு.
பிடிக்காது.
அதாவது நானும் டிஆரும் பல வருட நண்பர்கள். இப்போ புதுசா என் படம் தக் லைஃப் ரிலீஸ் ஆச்சு, யாராவது பார்த்தீங்களா?
இல்ல தலைவா,
அதுல அவரோட பையனும் நானும் அப்பா மகன் வேடம் போல் நடித்துள்ளேன்.
அவங்க போய் அவங்கள முதுகுல குத்திட்டாங்க.
அதற்கு என்ன அர்த்தம்?
முதுகுல குத்திட்டாங்க.
தளபதி தளபதி.
என்னோட இன்னொரு உயிர் தோழன் சூர்யா இருக்காரு. அவர் வந்து கங்குவா 2 பத்தி பேசுவாரு.
அடுத்தது நம்ம கேட்க போற நபர் சூப்பர் ஸ்டார் கிட்ட தான். உங்களுக்கு ஹீரோயின் தமன்னாவோட உங்களுக்கு வந்து பூஜா ரெட்டி தான் வேணும்னு சொல்லிருக்காரு.
பூஜா ஹெக்டே, பூஜா ஹெக்டே
நீங்க தமன்னா கிட்ட பாக்குறத பூஜா ஹெக்டே கிட்ட நிறைய பார்ப்போம்.
ப்ரோ, பூஜா ஹெக்டே
அடுத்து நம்ம கேட்க போற நபர் சூர்யா தான்.
கங்குவா.
ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ ஆக்டிங் பொட்டன்ஷியல் இருந்தாலுமே ஏன் நல்ல ஸ்கிரிப்ட்ல எடுக்க மாட்டீங்க?
என் அன்பான மக்கள்,
சிவா கிட்ட
அதாவது அவர்கிட்ட ஒரு செயின் இருக்காங்க. அந்த செயினும் இதுவும் பார்த்தவுடன் உங்களுக்கு தெரிந்துவிடும் கங்குவா 2ஓட ஸ்கிரிப்ட் நான் தான் எழுதினேன்.
கண்டிப்பா ஃபிளாப். தளபதி.
இந்த விழா முடிக்கிறதுக்கு சூப்பர் ஸ்டாரையும் கமல்ஹாசனையும் மேடைக்கு கூப்பிடுறோம்.
கமல சூப்பர் ஸ்டார்ன்றீங்க, கமலஹாசனையே ஆண்டவர் உலக நாயகன் சொல்ல
நீங்க தான் கூப்பிடக்கூடாது சொல்றீங்க.
கரெக்டான
ஐயோ, அவரு எழுந்து வர சொல்லு.
என்ன பண்றீங்க? நான் இந்த மேடைக்கு என் விஜய் தம்பியவும் சூர்யாவையும் என் அன்பு நண்பன்
சார்.
வாங்க கண்ணா, வாங்க கண்ணா, வாங்க கண்ணா.
டிஆரையும்
தளபதி.
ஐயோ டிஆர், நீங்க
கங்குவா பிளாப், கங்குவா பிளாப்.
ஐயோ டிஆர், நீங்க இல்ல, அங்க உட்காந்துக்கங்க.
வாங்க வாங்க வாங்க.
டிஎன்னா போங்க டிஎன்னா, நானும் பார்த்துக்கிறேன்.
எனக்கு அப்புறம் அழகா வந்து நடிப்பார்னா என் நடிப்பின் அரக்கன், நடிப்பின் நாயகன் சூர்யா தான்.
தம்பி விஜய் பத்தி சொல்லணும்னா என்னதான் கண்ணா, குருவி உயிரை பறந்தாலும் கண்ணா பருந்தாகாது கண்ணா.
ஏய், என்ன சொல்றீங்க?
வன்மம் வச்சிருக்கேன் அவ்வளோ.
ஆமா. சரி, வேற வழி கொடுங்க.
போதும் போதும், நிறுத்திக்கலாம். ஓ, என்ன நமக்கு
வணக்கம். இது நம்ம நிறைய தமிழ் நடிகர்கள் கூட இருக்கோம். முதல்ல நம்ம நண்பர் கமல்ஹாசன் இருக்காரு, விஜய்,
நான் தான் ரங்கராய சக்திவேல்.
அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்ச சூப்பர் ஸ்டார். முதல்ல டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம சூப்பர் ஸ்டார் கேள்விதான். உங்க முடி யார் டிரான்ஸ்ஃபர் பண்ணதா இல்லையா? ரெண்டாவது கேள்விக்கு நம்ம போயிடலாம். கமல்ஹாசன், நீங்க ஏன் அரசியல் கிட்ட போல? சரி சரி,
இந்த மாதிரி கேள்விக்கு பல பதில்கள் இருக்கிறது.
ரெண்டா போதும் போதும், நிறுத்துங்க.
சரி, ரீடேக் ரீடேக்.